ஹாய், ஹலோ, வணக்கம் நட்புகளே. பிரேமா காமேஸ்வரனின் கதைகளின் உலகம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. விளையாட்டாக கவிதைகளில் ஆரம்பித்த இந்த எழுத்து பயணம் இப்போ வரைக்கும் தொடர முழுக்க முழுக்க நீங்கள் எல்லாரும் எனக்கு கொடுக்குற அன்பும் ஆதரவும் வார்த்தைகளும் மட்டுமே காரணம். உங்களோட அன்புக்கு என்னோட பேரன்பும் பெருநன்றிகளும். இன்றைக்கி நம்ம கேட்க போகிற கதை என் வாழ்வில் நீ வந்தது. குரலால் உயிர் கொடுத்திருப்பது சாட்சாத் உங்கள் பிரேமா காமேஸ்வரன். ஒரு பொழுதேனும் மற்றும் வேருக்கும் மண்ணுக்கும் இடைவெளியா கதைகளுக்கு நீங்கள் கொடுத்த ஆதரவில் தான் இன்னைக்கு இந்த கதையும் வாசிக்க வந்திருக்கேன். கேட்டு பார்த்து சொல்லுங்கள் மக்களே, உங்களோட கருத்துக்களுக்காக காத்துட்ருக்கேன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா Prema Kameswaran Audio Novels சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கதைகளை கேட்க விரும்பும் நட்புகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களையும் மறக்காமல் சொல்லுங்கள் மக்களே. ஆவலாக காத்துட்டு இருக்கேன். இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். அத்தியாயம் 5. கல்லூரியின் இரண்டாம் ஆண்டில் இருந்த ஸ்வேதா சூர்யாவை முதன் முதலில் பார்த்ததை குறித்தும் அவன் மீது காதல் கொண்டது பற்றியும் விவரித்து கொண்டிருக்க, சூர்யா உடன் இருந்த ஆதித்யாவை பற்றி சொன்ன ஒவ்வொரு சொல்லும் தான் நந்தினிக்குள் சென்று கொண்டிருந்தது என்பதை ஸ்வேதா அறியவில்லை. ஆதி அண்ணாவை பற்றி தெரிஞ்சவங்க முக்காவாசி பேருக்கு அண்ணா மேலே கிரேஸ். லவ் வந்தாலும் எனக்கு என்னவோ அவங்கள பார்க்கும்போதெல்லாம் ஒரு அண்ணா ஃபீல் தான் வந்தது. மேபி சூர்யாவை பிடிச்சதுனால அவரோட ஃப்ரெண்டு அண்ணனா ஃபீல் பண்ணனா என்னவோ. ஆனால் சூர்யாவை பார்த்ததுமே பிடிச்சது. ஆதி அண்ணா எந்த அளவுக்கு ஸ்ட்ரிக்டாக இருந்தாங்களோ அவங்களுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட் சுற்றி இருக்கிற அத்தனை பேரையும் சிரிக்க வச்சுட்டே இருக்கிற சூர்யாவை ரொம்ப ரொம்ப பிடிச்சது. அவங்களுக்கும் என்னை பிடிச்சதுன்னு தெரிஞ்சப்போ எவ்வளோ ஹாப்பியாக இருந்தது தெரியுமா? நான் யூஜி ஃபைனல் இயர் படிக்கும்போது அவங்க பிஜி ஃபைனல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. Final year first sem first day Nandini. ஒரு மாதம் முழுக்க அவங்கள பார்க்காம இருந்துட்டு பார்க்க போகிறோன்ற சந்தோஷத்தோட காலேஜுக்குள்ளே கால் எடுத்து வச்சா எனக்கு முன்னாடி அவங்க நின்றுட்டு இருந்தாங்க. எப்படி இருந்துச்சு தெரியுமா அந்த ஃபீல்? என்னை பார்த்துட்டு நின்றுட்டு இருந்த சூர்யா நான் பக்கத்தில் போனதும் உன்கிட்ட பேசணும்னு சொல்லி முன்னாடி நடக்க பின்னாடியே போனேன், மந்திரிச்சு விட்ட கோழி மாதிரி. சொல்லிக்கொண்டே வந்த ஸ்வேதாவின் கண்கள் தானாக மூட அவள் அந்த நாட்களில் மீண்டும் வாழ்கிறாள் என்பதை உணர்ந்து கொண்ட நந்தினி அமைதியாய் அவள் முகம் பார்த்து கொண்டு அமர்ந்திருந்தாள். விழிகளை மூடியபடி, எப்போ எப்படி உன்னை கவனிக்க ஆரம்பிச்சேன்னு எனக்கு தெரியல, ஆனால் உன்னை பார்க்காம இருந்த டேஸில் தான் நீ என்னோடய வாழ்க்கையில் எவ்வளோ முக்கியம்னு எனக்கு தெரிஞ்சது. I badly miss you and I madly love you என்று சொல்லும் பொழுதே அவள் கண்களில் இருந்து கண்ணீர் வழிந்தோடியது.
அடி போலி ப்ரோ, வேற லெவலில் ப்ரப்போஸ் செஞ்சிருக்காரு நந்தினி தன்னையும் மீறி சொல்லிவிட கண்களில் வழிந்த கண்ணீருக்கு எதிராக இதழ்கள் சிரித்தது ஸ்வேதாவிற்கு. அந்த மனுஷன் எப்படா லவ் சொல்லுவான்னு காத்துட்ருக்க அவரும் வந்து சொன்னதில் வானத்தில் பறந்துட்டு இருந்தேன். என்னோட பதிலை கூட கேட்காம அவர் பாட்டுக்கு சொல்லிட்டு போயிட்டே இருந்தார். அப்போவே கேட்டிருந்தா இந்த 6 வருஷம் இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்க மாட்டேன். சலித்தபடி ஸ்வேதா சொல்ல உச்சி மேட்டிற்கு ஏறியது நந்தினியின் புருவங்கள். எது சொல்கிறதா இருந்தாலும் தெளிவாக சொல்லு. சும்மா மொட்டை காத்தான் குட்டையில் விழுந்தான்னு என்னத்தையாவது சொல்லிட்டு இருந்த செம்ம கடுப்பாயிடுவேன். பற்களை கடித்தபடி தோழியின் தத்துவங்களை கேட்டு வார்த்தைகளை நந்தினி கடித்து துப்ப, வந்தாரு, நின்னாரு, பார்த்தாரு, சொன்னாரு, அவர் பாட்டுக்கு போயிட்டாரு. நீ என்ன ஃபீல் பண்ணுற, உனக்கு ஓகேவா, எதுவுமே இல்லை. என்னோட வேலை லவ்வை ப்ரப்போஸ் பண்ணுறது மட்டும்தான் நினச்சிட்டு ஓடிட்டாரு. குறுஞ்சிரிப்போடு ஸ்வேதா சொல்ல, எதை ப்ரோ ஓடிட்டாரா? மண்டை காய்ந்தது நந்தினிக்கு. இப்போ கேட்டா நீ என்ன பதில் சொல்லுவேன்னு தெரியாமல் பயந்துட்டேன். நீ மாட்டேன்னு சொல்லிட்டா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் என்னோட லவ்வை சொன்ன அடுத்த செகண்ட் ஓடிட்டேன்னு சொல்கிறாரு. சிரித்தாள் ஸ்வேதா. உனக்கும் அவரை பிடிக்கும், அவரும் உன்கிட்ட லவ் சொல்லிட்டாரு. அப்புறம் எப்படி இந்த 6 இயர்ஸ் கேப் எங்கேயோ இடிக்குதே? சொல்கிறேன்டி. திரும்ப அவரை எப்படா பார்ப்போம் பார்ப்போம்னு நான் காத்திருக்க மத்தியானம் லன்ச் ஹவர்ஸில் ஆதித்யா அண்ணா வந்து நின்னாங்க. குரல் சற்று நெகிழ்ந்து வந்ததோ ஸ்வேதாவின் முகத்தை ஆராய்ந்தாள் நந்தினி. அவள் சொல்ல சொல்ல நந்தினியின் கண்களுக்குள் முகம் தெரியாத ஆதியோடு ஸ்வேதா பேசியது காட்சிகளாக விரிந்தது. எப்பொழுதும் கூட்டமாக சுற்றி கொண்டிருக்கும் ஸ்வேதா சூர்யா காதல் சொன்ன கணத்திலிருந்து தனிமையை தேடி தவித்துக் கொண்டிருந்தாள். நண்பர்கள் எல்லாம் உணவு உண்டு சென்ற பிறகும் கல்லூரி வளாகத்தில் இருந்த மரத்தடியில் போடப்பட்டிருந்த கல் பெஞ்சில் அமர்ந்திருக்க நிழல் படிந்தது அவள் மீது. நிமிர்ந்து பார்க்க மார்புக்கு குறுக்கே கைகளை கட்டியபடி நின்றிருந்தான் ஆதித்யா. சட்டென்று எழுந்தவளை கையை நீட்டி அமரச் செய்தவன் அவளுக்கு சற்று இடைவெளி விட்டு தள்ளி அமர்ந்தான். அவள் முகத்தை ஒரு முறை கூர்ந்து பார்த்தவன் தன் விழிகளை பரந்து விரிந்த மைதானத்தின் புறம் திருப்பியபடி, சூர்யாவுக்கு என்ன பதில் சொல்றதா இருக்க ஸ்வேதா? சுற்றி வளைக்காமல் நெற்றி பொட்டில் அடிப்பது போல் வந்து விழுந்தது கேள்வி ஆதித்யாவிடமிருந்து. திடுக்கிட்டு நிமிர்ந்து ஆதித்யாவை பார்த்தவள் என்ன சொல்வதென்று புரியாமல் மௌனம் காத்தாள். சொல்லு ஸ்வேதா, அழுத்தமான குரலில் மீண்டும் ஆதித்யா கேட்க, அண்ணா என்றாள் தவிப்போடு. சூர்யா பற்றி என்ன தெரியும் உனக்கு? அவனை நம்பி அவன் கூட கைகோர்த்து வாழ்க்கை முழுக்க வர முடிவு செஞ்ச உனக்கு சூர்யாவை பற்றி என்ன தெரியும்? ஆதித்யா அழுத்தம் திருத்தமான குரலில் சர்வ நிச்சயமாக தன் மனதின் ஆசையையும் காதலையும் தெரிந்தது போல கேட்டதும் கண்களில் மெலிதாக கண்ணீர் படலம் கரை கட்டியது. அண்ணா உங்களுக்கு? திக்கி திணறி இரு வார்த்தைகளை சொல்லி முடிக்கும் முன், சூர்யா பேரை சொன்னதும் உன் முகத்தில் வந்த அந்த ஒரு நொடி சந்தோஷம் போதுமே உன் மனசை சொல்கிறதுக்கு. ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. ஒரு ஃப்ரெண்டாக அவனோட லவ் சக்ஸஸ் ஆனதில் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனால் அவள் மனதை உணர்ந்தவனாக ஆதித்யா சொல்ல நன்றியோடு பார்த்து கொண்டிருந்தவள் அவன் ஆனால் என்று நிறுத்தியதில் கலங்கிய விழிகளோடு நிமிர்ந்து அவனை பார்த்தாள். ஆனால் ஆனால் என்னன்னா? தைரியம் வரப்பெற்றவளாக ஸ்வேதா கேட்க, முதல்ல சூர்யாவோட ஃபேமிலி பற்றி சொல்லிடுறேன். அம்மா, அப்பா, ஒரு தங்கச்சி, அவங்க அப்பாவோட அம்மா சேர்த்து மொத்தம் 5 பேர் அந்த வீட்டில் இருக்காங்க. சூர்யாவோட அப்பா ரொம்ப ரொம்ப நல்லவங்க. அதனால் அவர் செய்கிற தொழிலில் குறுக்கு வேலை செஞ்சு மேலே வர முடியாமல் கொஞ்சம் நிதானமான வருமானம் தான் அவங்களுக்கு. இவன் படித்து நல்ல வேலைக்கோ இல்லை அவங்க அப்பாவோட தொழிலையோ எடுத்து நடத்தினாதான் அந்த குடும்பம் தலை நிமிரும். நிலையாக தங்குறதுக்கு ஒரு வீடு இல்லை. உன்ன மாதிரி ஒரு தங்கச்சி இருக்கா. பெற்றவங்க கூட பிறந்தவங்க எல்லாரையும் பார்க்குற கடமையும் உரிமையும் சூர்யாவுக்கு இருக்குது. ஆதி நிறுத்தி நிதானமாக சொல்லி கொண்டிருக்க, அவங்களுக்கு செய்கிறத நான் எதுவும் தன் மனதை விலக்கிவிடும் வேகத்தோடு ஸ்வேதா இடையிட, தெரியும்டா, சூர்யாவுக்கு உன்னை பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக நீ நல்ல பொண்ணு தான். உன்னை பற்றி நான் எதுவும் சொல்லலை, அவனோட சுச்சுவேஷன்ஸ் பற்றி மட்டும்தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். நீ அண்ணன்னு கூப்பிட்டாலும் கூப்பிடலனாலும் என்னோட சூர்யாவுக்கு பிடிச்ச நீ எனக்கு தங்கச்சி தான். அதனால தான் சொல்கிறேன், அந்த உரிமையில தான் சொல்கிறேன். ஸோ லிசன் ஸ்வேதா என்றவன் அவள் விழிகளை கூர்ந்து பார்க்க சரி என்று தானாக தலை அசைந்தது ஸ்வேதாவிற்கு. இப்போ இந்த வயசு காதலிக்கவோ கல்யாணம் பண்ணவோ சரியானது கிடையாது. அதுவும் அவனோட வீட்டு சுச்சுவேஷன்ஸ் ப்ளஸ் உன்னோட ஏஜ் எல்லாம் சேர்த்து வச்சு பார்க்கும்போது நிச்சயமாக கிடையாது. ரெண்டு பேருக்கும் காலம் நிறைய இருக்குது. இந்த வயசில் செய்ய வேண்டிய சில கடமைகளை செஞ்சு முடிச்சிட்டா நிம்மதியாக இருக்கலாம். நீயும் படித்து முடிக்கணும். இனி வர்ற காலத்துக்கு சிங்கிள் டிகிரின்றது பத்தாது. நீயும் பிஜி பண்ணணும், கண்டிப்பாக சம்பாதிக்கணும். ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ஸ் பொண்ணுங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் என்று தனக்கு முன்னே இருந்த மைதானத்தை பார்த்தபடி பேசியவன் திரும்பி அவள் முகம் பார்த்து, நீ என்ன நினைக்கிற என்று கேட்க நொடியும் தாமதிக்காமல், கண்டிப்பாக பிஜி பண்ணுவேனா, வேலைக்கு போகாமல் கல்யாணம் பண்ண எங்கள் வீட்டிலே அக்செப்ட் பண்ண மாட்டாங்க என்று ஸ்வேதாவும் சொல்ல, சூப்பர், தென் ப்ராப்ளம் சால்வ்ட் என்றவனின் குரலில் அதிகமாய் நிம்மதி தெரிந்தது.
என்ன ப்ராப்ளம்னா? இப்பொழுது சகஜமாக ஸ்வேதாவும் கேட்க, சூர்யாவுக்கு கொஞ்சம் டைம் தேவை ஸ்வேதா. அவனுக்குன்னு ஒரு ஸ்டேட்டஸ் உருவாகணும். வேலைக்கு போகிறதோ அவங்க அப்பா பிஸ்னஸ் பார்க்குறதோ அவனோட விஷ். ஆனால் தங்குறதுக்கு ஒரு வீடும் தங்கச்சியோட கல்யாணமும் செஞ்சு முடிச்சாகணும். அதுக்கு குறைஞ்சது அவனுக்கு 5 to 6 years தேவைப்படும். ஆதித்யா சொல்ல, சந்தோஷம்னா பண்ணட்டும், கண்டிப்பாக அவங்க பண்ணுவாங்க, அவங்களால முடியும். அப்படி அவங்க செஞ்சால் எனக்கும் சந்தோஷம்தான் வேகமாக குறுக்கிட்டாள் ஸ்வேதா. அவளை நோக்கி மெலிதாக புன்னகை செய்தவன், சூர்யா பற்றி உனக்கு என்னடா தெரியும்? ஆரம்பித்த இடத்திலேயே ஆதித்யா மீண்டும் வந்து அவளை நிறுத்த கேள்வியாய் அவன் முகம் பார்த்தாள் பெண். அவளிடம் சொல்ல வந்ததை சொல்வதற்கு முன்பாக பெரும் தயக்கம் இருந்ததோ அவனிடம்? புருவங்கள் நெறிந்தது. நொடியில் மனதில் திடம் பெற்றவனாக சுருங்கிய புருவம் தன்னிலை அடைய, லவ், லைஃப் எல்லாமே உங்களோட பர்சனல், I know. ஆனாலும் ஒரு ஃப்ரெண்டாக ஒரு அண்ணனா சொல்லணும்னு தோணுது. சூர்யா எந்த அளவுக்கு ஜாலியான பர்சனோ அதே அளவுக்கு விளையாட்டுத்தனமும் இருக்குது. எப்படி சொல்கிறது என்று தயங்கியவன் அவள் மனதையும் உடைக்காத வண்ணம் சொல்ல வேண்டும் என்று நேரம் எடுத்துக்கொண்டு வார்த்தைகளை தேடினானோ. சிறு அமைதிக்கு பின்னே, இப்போ நீ ஓகே சொன்னால் அவன் என்ன பண்ணுவான் தெரியுமா? உன் பின்னாடி சுற்ற ஆரம்பிச்சிடுவான். உன் கூட இருக்கிறது மட்டும்தான் வாழ்க்கைன்னு நினப்பான். அது அவனோட குணம், பிறவி குணம். அவன் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான இந்த காலகட்டத்தில் அவன் கண்ணுக்கு உன்னை தவிர வேறு எதுவுமே தெரியாது. இதுவே நீ அவனோட ப்ரப்போசலை ஹோல்டில் வச்சா கண்டிப்பாக நம்ம நினைக்கிறதுக்கு மேலே பெரிய ஆளாக அவன் வருவான். முதலில் அவன் கூறியதை கேட்டு மலர்ந்தவளின் முகம் கலங்கியது அவன் சொல்லப்போகும் விஷயத்தை எண்ணி. அண்ணா, கலங்கிய விழிகளோடு தன்னை பார்த்தவளைக் கண்டு கண்களை மூடி திறந்த ஆதித்யா, ஒரு பொருள் கிடைக்கலனா அது கிடைக்கிற வரைக்கும் வெறித்தனமாக போராடுவான். பிடிச்ச பொருளுக்கே அவ்வளவு பாடுபடுறவன் உனக்காக என்ன வேணாலும் செய்வான். இப்போ நீ அவனை ஹோல்டு பண்ணுனா அவனோட நினப்பை குடும்பத்து பக்கமோ அதுக்கு அவன் செய்ய வேண்டிய கடமைகளை பக்கமோ திருப்பி விட்டா, லைக் உங்கள் அப்பா அம்மாவுக்கு ஒரு வீடு, உன் தங்கச்சிக்கு கல்யாணமும் பண்ணதுக்கப்புறமும் உன் மனசில் நான் இருந்தால் என்கிட்ட வா, உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு நீ முடிக்கவில்லை ஆதித்யா. சொல்கிறேன்னா கண்டிப்பாக நீங்கள் சொன்ன எல்லாத்தையும் அவங்க செஞ்சு முடிச்சுட்டு என்னை தேடி வருவாங்க. அவங்க ஃபேமிலி பற்றி தான் எனக்கு தெரியாது, ஆனால் எனக்கு அவங்கள பற்றி நல்லா தெரியும். அவங்க என் மேலே வச்சுருக்க அன்பை பற்றி தெரியும். எல்லாத்தையும் விட எனக்கும் அவங்க தான் லைஃப். என்னால் என் மேலே அவங்க வச்ச அன்பால் அவங்க கஷ்டப்படக்கூடாது. நான் சொல்கிறேனா என்றவளின் ஒற்றை விழியில் இருந்து கொட்டியது கண்ணீர் அருவியாக. அவளை பார்த்து கொண்டிருந்த ஆதித்யா, நானும் அதைத்தான் சொல்கிறேன். கண்டிப்பாக முடிச்சுட்டு வருவான். நான் சொல்கிறது அவனுக்காக மட்டும் இல்லை, உங்கள் ரெண்டு பேருக்காகவும் சேர்த்து தான் சொல்கிறேன். அவன் தன்னோட கடமைகளை முடிக்கிறதுக்குள்ளே உங்கள் வீட்டில் சொல்கிறது போல் நல்லா படித்து நல்ல வேலைக்கு போய் உன்னோட காலில் சுயமாக நில்லு. காத்திருந்து கல்யாணத்துக்கு அப்புறமா கிடைக்கிற காதல் வாழ்க்கை ரொம்ப அழகாக இருக்கும். அப்படி ஒரு வாழ்க்கை கண்டிப்பாக உனக்கும் சூர்யாவுக்கும் கிடைக்கும். உனக்கு எப்போ என்ன ஹெல்ப் தேவைப்பட்டாலும் ஒரு கால், அண்ணனா நான் வந்து நிற்பேன் என்றவன் அவள் விழிகளில் இருந்து வழிந்த கண்ணீரை துடைத்து தலையை கோதிவிட்டான். சில நிமிடங்கள் இருவருக்கும் இடையே மைதானத்தில் வீசி சென்ற காற்றின் சத்தமும் மரத்திலிருந்து விழுந்த மலர்களின் வாசமும் மட்டுமே நிறைந்திருந்தது. கண்களை துடைத்தபடி, நீங்கள் சொல்கிறது எங்களோட நல்லதுக்குன்னு எனக்கு புரியுதுண்ணா. கண்டிப்பாக நீங்கள் சொன்னது போலவே அவங்ககிட்ட சொல்கிறேன். நானும் நல்லா படிப்பேன், நல்லா வேலைக்கு போவேன். நான் எங்கே இருந்தாலும் என் மனசுக்குள்ளே என்னோடய சூர்யா இருப்பார். அவர் வர நாளுக்காக காத்திருப்பேன். எங்களோட கல்யாணத்தை நீங்கள் தான் நடத்தி கொடுக்கணும் என்ற ஸ்வேதாவை மனம் நிறைய பார்த்தான் ஆதித்யா. டேக் கேர்டா என்றவன் வந்தது போலவே விலகியும் சென்றிருக்க சொல்லிக் கொண்டிருந்த ஸ்வேதாவின் கண்களிலும் கேட்டுக்கொண்டிருந்த நந்தினியின் கண்களிலும் கண்ணீர் வடிந்தது. அயர்வான பெருமூச்சோடு, அண்ணா சொன்னது போலவே நான் நினச்சது போலவே என்னோட சூர்யானை தேடி வந்துட்டாரு. இனி எங்களோட கல்யாணத்தை ஆதி அண்ணா பார்த்துப்பாரு என்று கண்களில் வழிந்த கண்ணீரை துடைத்து கொண்ட சொன்ன ஸ்வேதாவின் முகம் காத்திருந்த காதல் கை சேர்ந்த முழுமையை பிரதிபலித்தது. சொல்லி முடித்தவள் அதன் கனம் தாங்க முடியாமல் படுக்கையில் படுத்துவிட எழுந்து ஜன்னல் அருகே சென்று நின்று நிலாவை பார்த்த நந்தினியின் மனமோ, Aadhitya PG final year, மிஞ்சி போனால் 23 இயர்ஸ் இருக்குமா? என்ன ஒரு பிளானிங்! ஃப்ரெண்ட்ஸ் லவ் பண்ணுறத சொன்னால் ஆளாக பறந்துட்டு ஹெல்ப் பண்ணுறேன்ற பேரில் உருப்படாத ஐடியாவாக கொடுக்கறது, ஓடி போய் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுன்னு துடிக்கிற அந்த வயசில் ரெண்டு பேருக்கும் அவங்க அவங்க இயல்பை சரியாக புரிஞ்சு அவங்களுக்கும் புரிய வச்சு சரியான பாதையில் அவங்கள நடக்க வைக்கிறதெல்லாம் என்ன மாதிரி தெளிவு பா என்று ஆதித்யாவில் சுற்றி சுழன்று அவனில் மையம் கொண்டது. சங்கரை பார்த்து வளர்ந்த நந்தினிக்கு ஆதித்யா ஆகப்பெரிய அதிசயம்தானே. குரலில் ஈர்க்கப்பட்டவள் அவன் குணத்தில் மொத்தமாய் கவரப்பட்டாள். சூர்யாவை பற்றி சொல்லும் சமயங்களில் ஆங்காங்கே எட்டி பார்த்த ஆதித்யா குறித்த செய்திகளே அவளை அவன் புறமாய் இழுத்திருக்க, இன்று கேட்ட நிகழ்ச்சி மொத்தமாய் அவன் புறம் சாய்த்து விட்டது நந்தினியின் மனதை. பிறர் வாய்மொழியாய் செவி தீண்டிய குரலாய் காற்றில் வந்தவன் அவள் உயிர் வாழ வைக்கும் சுவாச காற்றாக மாறிப் போவானோ?
நேரம் ஒதுக்கி இந்த கதையை கேட்ட உங்களுக்கு என்னோட பேரன்புகளும் பெருநன்றிகளும். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரேமா காமேஸ்வரன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா பிரேமா காமேஸ்வரன் ஆடியோ நாவல்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கதைகளை கேட்க விரும்பும் நட்புகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம உங்களோட கமெண்ட் சொல்லுங்க. நன்றி.